நம்ம தல தோனிக்கு இருக்கிற மனசு இருக்கே, இந்த நல்ல மனசு வேற யாருக்குப்பா வரும்? என்னதான் இருந்தாலும் தோனி தோனி தான்ப்பா. இப்படி தாங்க தோனியை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சிஎஸ்கே vs Gujarat match வந்து அகமதாபாத் கிரவுண்ட்ல வந்து நடந்துச்சுங்க. அந்த மேட்ச்ல என்ன ஆச்சுன்னா, தோனி வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ரசிகர் ஒருத்தர் திடுதிப்புன்னு செக்யூரிட்டி எல்லாத்தையுமே வந்து தாண்டி வந்து தோனி கால்ல அப்படியே வந்து விழுந்துட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே தோனி வந்து அந்த ரசிகரை எழுப்பி கட்டிப்பிடிச்சு அந்த ரசிகர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு வந்து கொடுத்தாரு. இந்த ஒரு வீடியோ வந்து அப்பவே சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இதை வந்து பார்த்துட்டு தோனி பாத்தீங்களா அவரோட ரசிகருக்கு கூட எப்படி வந்து மரியாதை கொடுக்குறாருன்னு சொல்லி எல்லாருமே தோனியை வந்து பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அதே ரசிகர் ஒருத்தர் வந்து இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காருங்க. அதுல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, என்னோட அறுவை சிகிச்சைக்கே வந்து தோனி வந்து உதவுறேன்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோனியை பத்தி பெருமையா வந்து பேசியிருக்காருங்க. அதாவது இவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இவர் வேகமா போய் தோனி காலில் வந்து விழுந்தவுடனே தோனி வந்து அந்த ரசிகரை பார்த்து கேட்டிருக்காரு, ஏன் இப்படி மூச்சு வாங்குறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல உங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ரொம்ப வேகமா வந்து ஓடி வந்தேன், வேகமா ஓடி வந்தனாலதான் எனக்கு மூச்சு வாங்குது, இது மட்டும் இல்லாம எனக்கு சுவாச பிரச்சனை வந்து இருக்கு, இந்த சுவாச பிரச்சனையை சரி பண்றதுக்காண்டி நான் வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ண போறேன், இந்த அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி உங்களை எப்படியாவது வந்து பார்த்தோம்னு நினைச்சேன், இதனாலதான் உங்களை பார்த்த உடனே ஓடி வந்துட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி அவர் தோனி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே தோனி வந்து என்ன ரிப்ளை பண்ணிருக்காருன்னா, கவலைப்படாதீங்க, உங்களோட அறுவை சிகிச்சையை நான் வந்து பாத்துக்கிறேன், உங்களுக்கு நான் எப்பயுமே வந்து துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த ரசிகருக்கு வந்து தோனி வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ரசிகர் வந்து இந்த விஷயத்த வந்து சொன்னவுடனே எல்லாருமே தோனியை பார்த்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான்ப்பா தோனிக்கு இருக்கிற நல்ல மனசுன்னு சொல்றது. வேற ஏதாவது பிளேயர் வந்து இந்த அளவுக்கு அந்த ரசிகருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அந்த பிரச்சனைக்கு உதவுவாங்களா? ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல வந்து தோனி வந்து அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு அவருக்கு வந்து உதவணும்னு நினைச்சிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே தோனி வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தோனியை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயத்துக்கு தாங்க தோனியை எல்லாருமே பாராட்டுறாங்க. ஏன்னா எல்லா பிளேயர்ஸுமே இப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. ஒரு சில சின்ன பிளேயர்ஸ் கூட அவங்க கிட்ட செல்ஃபி எடுக்க வந்தாலே அவங்க என்னமோ பெரிய பிளேயர் மாதிரி நினைச்சுக்கிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் கூட செல்ஃபி எடுக்க வருவேன்னு சொல்லி ரசிகரெல்லாம் வந்து போட்டு அடிக்கிற அளவுக்கு வந்து போயிடுறாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய லெஜண்ட் பிளேயரா இருக்கிற தோனி வந்து ஒரு ரசிகர் வந்து அவரை பார்க்க வராரு அப்படின்றதுக்காண்டி அவருக்கு மரியாதை கொடுத்து வேகமா அவரை கட்டி பிடிச்சு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்துறாரு பாத்தீங்களா. இதுதான் தோனி கிட்ட பிடிச்ச விஷயமே சொல்லி எல்லாருமே தோனியை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சமயத்துல வந்து தோனி காலில் அவர் விழுக வந்தவுடனே எல்லாருமே வேகமா அந்த ரசிகரை வந்து பிடிக்க வந்தாங்க, எப்படி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க வந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து தோனி வந்து என்ன பண்ணாருன்னா, யாரையும் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்கன்னு சொல்லி அவரை வந்து அந்த அளவுக்கு கட்டிப்பிடிச்சு அவரோட பிரச்சனையை கேட்டு இந்த மாதிரி அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதுதாங்க தோனிக்கு இருக்கிற நல்ல மனசு. இதை வந்து பார்த்துட்டு தான் தோனி ரசிகர்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சார் தோனியோட நல்ல மனசுக்காண்டியாவது இந்த தடவை சிஎஸ்கே கப் அடிச்சிருக்க வேணாமா? ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம், இது தோனியோட கடைசி ஐபிஎல், இந்த ஐபிஎல்ல வந்து சென்னையில தோனி கப் அடிச்சு கொடுத்துட்டு போவாருன்னு நினைச்சோம். ஆனா கடைசியில யாருமே எதிர்பாராத விதமா சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்கே போகாம விட்டுட்டாங்களேப்பா, அடுத்த ஐபிஎல் சீசன்லயாவது வந்து தோனி வந்து விளையாடணும், அதே மாதிரி சிஎஸ்கே கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.